எங்களுக்கு இராணுவத்தினர் உதவி செய்யணும். அவியல்
மக்களுக்காக சரியாக கஷ்டப்படுறேன்.
ரெண்டாலும் மழையல் வந்து வந்து அப்பப்ப.
இல்லை கொங்கிரீட் போட போய் இல்லையான்றது வந்து நான் தெரியல.
මාර වෙලාවක මම බෝට් එක දාලා තමයි මම යනවා සර්.
நான் நினைக்கிறேன் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள மைன்சல் இப்பயும் இருக்குதா? இதெல்லாம் வந்து யுத்த காலத்தில் சரியான மாதிரிக்கு சண்டை நடந்த இடங்கள் தான் இது. இந்த இடத்துல வந்து காணி என்ன விலை போகுது? யாரையா அந்த படத்துல இருக்கிறவர் யாரு?
පිරිමි මාස්ටර් සර්. තම පිරිමි.
அவங்க உங்களோட மகன் என்ன?
මගන්.
ஆ வீரஜாவன.
இருக்கிறாரா?
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலேருந்து. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நான் நிற்கிற இடம் வந்து முல்லைத்தீவு மாவட்டம் நாயாறு பாலத்தடியில் நிற்கிறேன். இந்த பாலம் வந்து ஒரு நான் நிற்கிறேன் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக வந்து பாலம் உடைஞ்சி, அதாவது வந்து இலங்கையில் ஏற்பட்ட இந்த புயலால் வந்து பாலம் உடைஞ்சு பாலம் பதினஞ்சு நாளாக வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த காணொளி வந்து நாங்கள் ஆல்ரெடி முதல் ஒருக்கா போட்டிருப்போம், பார்க்காதாக்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்கோ. இப்போ வந்து இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் எவ்வளவு தூரம் இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போய் என்னென்ன நடக்குன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதி வந்து மூடப்பட்டிருக்கிற என்று போட்டிருக்குது. ஆனால் வந்து என்னென்னு சொல்கிறது, இதில் சும்மா நடந்து போகிற ஆட்கள் போகலாம். கடற்படை இலங்கையினுடைய நேவி வந்து சனங்களை வந்து இந்த பாலம் உடைஞ்சதால் வந்து உங்களுக்கு பார்க்க தெரியும், இதுலேயே ஒரு பாலம் இருக்குது, இதுக்கு அங்காலயம் ஒரு பாலம் இருக்குது. இந்த ரெண்டு பாலம் வந்து இந்த புயலால் வந்து முற்றுமுழுதாக உடைஞ்சிருக்குது. அதால் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து இந்த மீன்பிடி, அதாவது வந்து மீனவ சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து இந்த போட் வச்சுக்கிறார்கள் வந்து சனத்தை அங்காலேருந்து இஞ்சால பாலம் உடைஞ்சதால் விரையிலான்றதுக்காண்டி அந்த போட்டால் வந்து ஏற்றி கொண்டு இங்கே விட்டவ. ஒரு பைக்குக்கு ஆயிரம் ரூபாயும் ஒரு சனம் ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சூறுரூவா படியும் வந்து ஏற்றி இறக்கினவ. இப்போ எல்லோரும் வந்து அந்தளவு காசை கொடுத்து ஒவ்வொரு நாளும் போய் விரையிலான்ற காரணத்துக்காண்டி இப்போ வந்து அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறதுக்காண்டி இலங்கை நேவி, அதாவது வந்து இலங்கை கடற்படை வந்து அதை இலவசமாக சனங்களை ஏற்றி இறக்கிறத நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்கோ. இப்போ இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பால வேலைகள் வந்து மும்முரமாக இடம்பெற்று கொண்டிருக்குது. வணக்கம் அக்கா, நீங்கள் எந்த இடம் அக்கா இருக்கிற?
வணக்கம். செம்மலை.
செம்மல் என்ன?
ஆ
இந்த பால வேலைகள் வந்து இப்போ கன நாளாக இழுபட்டு கொண்டிருக்குது, எவ்வளோ சிரமத்தை எதிர்கொள்கிறீங்க?
எங்களுக்கு இங்கே கச்சாங்காணி அதுக்குள்ளே போகிறதுக்கு வயல் காணிகள் இருக்குது, மாடு வச்சிருக்கிறோம். எங்களுக்கு போகிறது கரைச்செல்லாம் முதல் போர்டில் போனாங்க, இப்போ அதால் இறங்கி போகிறோம். ரெண்டாலும் நடந்தான் போகிறோம். மோட்டர் சைக்கிள் அதில் விட்டுட்டு நடந்தான் போகிறோம்.
ம் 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 இப்போ பஸ் ஓட்டம் இந்த பாலத்துக்கு இஞ்சால வந்து
சாப்பாடுகள் கொண்டு போகணும் அவைக்கு. ம் இல்லை, எங்களுக்கு இராணுவத்தினர் உதவி செய்யணும். அவியல் வந்து எங்களுக்கு போட்டில் அவியல் எங்களை கொண்டு அங்கால இறக்கி, ஓ அவியல் இறக்கி ஏற்றின அவியல்.
ம் முதல் வந்து இந்த மீனவராக்கள் வந்து அந்த காசு கொஞ்சம் கூட வேண்டதால இப்போ இராணுவம் செய்யுதுன்னு அப்படியே
அப்படி என்ன அவியல் ஏற்றி இறக்கின அவியல் காசு கொடுத்து தான் நாங்களும் போகணும்.
ஆ ஆ ம் செய்யணும்.
அவியலும் தொழிலாளர்கள் தானே. இப்போ இராணுவத்தினர் காசு இல்லாமல்
ஆ இதை எப்போ மட்டும் முடியும் உங்களுக்கு அண்ணளவா தெரியும் தானே இந்த?
எங்களுக்கு இது என்னென்னு தெரியலை. இப்போ அவை வேகமாக செய்யணும், இராணுவத்தினர் வேகமாக வேலையால் இயன்ற அளவு வேலையில செய்யணும்.
ம்
ரெண்டாலும் மழையல் வந்து வந்து அப்பப்போ குழப்புது அதுகளை.
ம்
இப்போ எனக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் செய்யணும். நாங்களும் போய் வாரம் தானே.
ம்
ஆனால் வேலைக்கு முடியும் எங்களுக்கு. ஆனால் என்னடா இவ்வளவு இதாக இருந்த பழத்தை இவ்வளவு நெருக்கி கொண்டு வந்துட்டினோம், வேகமாக முடிச்சிருவினோம்.
ம் சரி, நல்லா வந்து இலங்கை இராணுவத்துக்கு சொந்தமான வாகனங்கள் வந்திருக்குது. கணக்க இராணுவத்தினர் வந்து இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் பாருங்கோ. இங்கால வந்து ஆர்டிகே என்ற வாகனம் போல நடக்குது நிற்கிது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இந்த குந்து கட்டுகள் எல்லாம் வந்து கிளப்பி எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. இப்போ மாரிகாலம் மழை காலம்ன்றதால வந்து இன்னும் நல்ல மழை பெஞ்சேன்னா இந்த பாலத்துக்கு மேலால் தண்ணி போகும். இது நல்லா பதிஞ்சிருக்கு, உங்களை பார்க்க தெரியும். இந்த பாலம் வந்து எவ்வளோ தூரம் கீழே அமர்ந்திருக்குன்றது உங்களை பார்க்க தெரியும். பாலத்தின் இரு மருங்கிலும் நின்று மீன் பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது என்று போட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த பாலம் உடைஞ்சதால் வந்து தண்ணியின் லெவல் கிட்டே இருக்கிறதால மீன் பிடிக்கிறதுக்கு சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் எல்லாம் பெருவினம். அதால் வந்து ஆபத்து ஏற்படும்ன்றதுக்காண்டி அதால் மீன்கள் எல்லாம் பிடிக்கக்கூடாதுன்ற மாதிரி போட்டுக்கணும் பாருங்கோ. இங்கால அந்த பச்சை வலையை அடிச்சிருக்கிறது ஆக்கள் அங்கால விழக்கூடாதுன்றதுக்காண்டியோ என்னவோ தெரியலை. பார்த்தீங்கன்னா தெரியும் இதெல்லாம் வந்து நல்லா உக்கி போயிருக்குது. இதை தான் திருப்பி போட போயணுமா இல்லது வந்து புதுசாக இதன் போட போயணுமான்றது வந்து தெரியலை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த தகடுகள் எல்லாம் வந்து உக்கி போயிட்டுது. உண்மையில் இந்த இலங்கை இராணுவத்தினர் வந்து உண்மையில் சரியான மாதிரிக்கு நல்ல வேலைகள் தான் செய்து கொண்டிருக்கிறோம். இது டெம்பரரியாக போட்டவன் அதுவும் போட்டு வந்து சரி பேர் இளைஞ்சாலி பக்கத்தால் உடைஞ்சிருக்கு பாருங்க. தண்ணி எப்படி வேகமாக வருதுன்னு சொல்லி இந்த பாலம் வந்து எந்த அளவு தூரம் தண்ணிக்குள்ளே போயிருக்குன்றதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. இப்போ வந்து நெட்டில் ஆட்டிச்சு இந்த இராணுவத்தினர் வந்து மும்முரமாக வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. இலங்கையில் வந்து இந்த புயலால் வந்து பல்வேறு தரப்பட்ட பாலங்கள் வந்து முற்றுமுழுதாக வந்து சேதமாக்கப்பட்டிருந்தது. இந்த பாலங்களில் ஒரு சில பாலங்களை வந்து இலங்கை இராணுவத்தோடு சேர்ந்து இந்திய இராணுவம் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கு. அதில் ஒன்று ஆத்தன் கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளையில் ஒரு பாலம் ஒன்று அமைக்கணும். அதுவும் எங்களோட சேனலில் போட்டு நாங்கள் பார்க்குறாக்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ இதில் வந்து பால வேலைகள் நடந்து கொண்டிருக்கு பாருங்கோ. உங்களை நான் கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்கோ, என்ன வேலை செய்யணும்னு பாருங்கோ. இதில் அந்த நெட் மாதிரி அமைச்சு அதுக்குள்ளே அந்த என்னண்டு கருங்கல்லுகளை போட்டு நிரப்பினம். அதுக்கு மேலே கொங்கிரீட் போட போயினமா இல்லையான்றது வந்து எனக்கு தெரியலை.
பாதுகாப்பான வேலையில தான் ஈடுபடினோம். ஆனால் இது வந்து இந்த நிரந்தரமான பாலம் இல்லை என்று நான் கேள்விப்பட்டேன். நான் இந்த இந்த ஊரில் இருக்கிற ஒரு சில அண்ணாமார்கிட்ட டெம்பரரியாக போடலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இந்த மழை காலத்துக்கு இப்போதைக்கு டெம்பரரியாக போட்டாலும் இனிவரும் காலங்களில் வந்து ஒரு சீரமைச்சு நல்ல மாதிரியான ஒரு உறுதியான பாலத்தை போட்டால் நல்ல மட்டும் தான் நான் நினைக்கிறேன். பாருங்க, கணக்கு இராணுவத்தினர் வந்து இதில் இந்த வேலையில் இருக்கணும் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மும்முரமாக வேலைகள் நடந்து கொண்டிருக்குன்றதை உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இது வந்து ரெண்டாவது பாலம். ரெண்டாவது பாலம் முதலாவது பாலம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டாவது பாலம். இப்போ என்ஜின் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கரண்ட் எல்லாம் எடுத்து வேலை நடக்குது. கிட்ட போயிட்டு பார்ப்போம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த பாலத்தை வந்து முற்றுமுழுதாக கிரேனின் உதவியால் இழுத்தெடுத்து அங்கால பாலத்தை துண்டு துண்டாக கலட்டினோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீதி வந்து எப்படி ரெண்டாக உடைஞ்சிருக்குன்றதை பார்க்க உங்களுக்கு விளங்கும். எவ்வளோ தூரம் வந்து இந்த வீதியெல்லாம் ரெண்டாக உடைஞ்சு பிளந்திருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் வந்து கொஞ்சம் அண்ணாக்கள் வேலை செய்யணுமா வீட்டை ஒரு சில வார்த்தைகளை கேட்போம். அண்ணா, இந்த வேலை வந்து இப்போ மற்ற கண்டாவள பாலம் வந்து இலங்கை இராணுவத்தோடு சேர்ந்து இந்திய இராணுவம் வேலை இதல்லோ, இந்த naayaru paala வந்து இந்திய இராணுவம் வேலை இதா
ஆமாம். இல்லை,
ஸ்ரீலங்கா ராணுவமும் ஆடியக்காரனும்
ஆர்டி
ஆர்டிஆ காரணம் வேலை இருந்ததே டெம்பரரியாக கலட்டி போட போயணும், அப்படி இல்லை புது பாலம் போட போயணும்,
கலட்டி கொஞ்சம் பெருசாக்கி நீளமாக போடுறது.
கலட்டி கூட்டி போடுறாங்க, நூலாம போடுறாங்க.
நீளமாக போட போயணும். டெம்பரரி தானே?
ஓ, டெம்பர் தான்.
டெம்பரரி இப்போ வந்து எல்லாம் மழையால் முடிய பெர்மனெண்ட்டாக செய்வினோம். ம் என்ன இப்போ துவங்கி இப்போ பத்து பதினஞ்சு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஆனால் கொஞ்சம் விழுபடுது என்ன, இனி மாறி மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் தாமதமாகும் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல இது நாளைக்கு நாளைக்கு ஏற்றிடுவாங்க.
இந்த பாலம் வந்து கூட்டி முடியுது. ரோலர்ல அங்கேருந்து இங்கே தள்ளுறதா இந்த கட்டு உடைச்சா சரி நாளைக்கு.
ஏற்றலாம் இந்த பாலம்.
ஓ, இந்த பாலம் சரி. இந்த பாலம் செய்தால் ஏசி கொண்டு வந்து போட்டிருக்கு.
அது ஆ அதுக்கு மேலே போட்டுட்டு
இது முடியதான் கழட்டி.
அது பிறகு ஒரு ஒரு பக்கம் நீட்டணும், ஒரு பக்கம் வெளியே சுற்றி வைக்கிறது.
ஆ இப்போ உங்களோட கணிப்பின்படி இது எத்தனை நாளையில் முடியும்?
இந்த பாலத்துக்கு வந்து இது ஒரு நாலு நாள் வேலை இருக்கு.
நீங்களும் இந்த ஆர்டிஏ சார்பாக வேலை ஏறுங்களா அப்படியா?
ஓ.
சரி, நன்றி அண்ணா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கியிருக்கும் அண்ணாக்கள் சொன்னது, இந்த பாலம் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளையில் இந்த பாலத்தை வந்து எல்லாம் சேவ் பண்ணி போட்டு இதில் ஏற்றக்கூடிய மாதிரி இருக்குமா. அங்காளி பாலம் வந்து ஒரு நாலஞ்சு நாள் செல்லுமன்ற மாதிரிக்கு சொல்லினோம். எப்படியும் ஒரு பத்து நாளைக்குள்ளே இந்த வேலை முடியுமென்னு நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் வந்து கொக்குழாய் கொக்கு தொடுவாய் அந்த பகுதிக்கு போக போகிறோம். போட்டில் நாங்கள் போக போகிறோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து இலங்கை நேவியல் அன்னிக்கிறது தான் நீங்கள் பார்த்து கொண்டு நிற்கிறீங்க. பைக்கில் வந்தபடியாக நாங்கள் பைக்கில் தான் அந்த போட்டில் ஏறி நாங்கள் போக போகிறோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பைக்கை வந்து நாங்கள் ஏற்ற போகிறோம். இந்த போட்டில், இந்த படகுல வந்து ஸ்பீட் போட்டில் வந்து நாங்கள் ஏற்றி நாங்கள் வந்து அங்கால போக போகிறோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த படகுல வந்து ஏறிட்டோம். இப்போ நீ ஸ்டார்ட் பண்ணி அங்கால போக போகுது. அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்து நாங்கள் அந்த கரைக்கு போயிடுவோம். இப்போ உங்களுக்கு தெரியும், அதில் மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தடி தான் நாங்கள் கரையாமல் அந்த கரைக்கு கிட்ட போயிடுவோம். அங்கால போயிருந்து பைக்கில் வந்து கொக்குழாய் கொக்கு தொடுவாய் முகத்துவாரம் மற்றது ஒரு சில கிராமங்களை வந்து உங்களுக்கு முடிஞ்சால் காட்டிக்கொள்கிறோம்.
ஒரு பைக்கிற்கு ஆயிரம் ரூபாய், ஆக்களுக்கு அஞ்சூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் அப்படி பண்ணி ஓட்டினாங்க. இப்போ இந்த நேவி தான் இப்போ ஃப்ரீயாக ஓடிக்கொண்டிருக்குது.
ம் ஆ இந்த பாலம் செய்ய மாட்டோமே என்ன?
காசு இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கு நம்ம மக்களுக்காண்டி. அது செய்ய மட்டும் ஓடிக்கொண்டிருக்கு.
ம் ஆனால் சரியான மாதிரி கஷ்டப்படணும் என்ன வாகனம் ஏற்றி இறக்குறது.
சரியாக மக்களுக்கு மக்களுக்காக சரியாக கஷ்டப்படுவேன். இலங்கை இராணுவம் சரியாக கஷ்டப்பட்டு இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து வந்து ஆட்கள் எல்லாம் ஏற்றி கொண்டு இங்கே வந்திருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. மற்றது வந்து என்னென்னு சொல்கிறது, இலங்கை இராணுவம் மற்றது இந்த நேவி போலீஸார்ன்னு சொல்லி இந்த மழை நேரங்கள் இந்த சூறாவளி புயல்களுக்கு பிறகு வந்து தங்களோட வேலைகளை வந்து என்னென்னு சொல்கிறது மும்முரமாக செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பாலம் போடுறதுலேருந்து மற்ற இந்த படகு சேவைகள் மற்றது வேறு வேறு இதுகளுக்கெல்லாம் வந்து தங்களுடைய வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு பைக் ரெண்டு பைக்கை கூட வந்து ஏற்றி கொண்டு அடுத்த சைட்டுக்கு போயின மக்கள் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ கடமைக்கு செய்யாமல் இப்போ போகிற எல்லாருக்கும் வந்து சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் கொடுத்து தான் கூட்டிக் கொண்டு போயினோம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் நாங்கள் அந்த இந்த இடத்துல வெளிக்கிட்டு மற்ற கரைக்கு அடையலாம். அதுக்கிடையில் ஒருத்தருக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்றதுக்காண்டி வந்து சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் கொடுத்து தான் இந்த இடத்துலேருந்து என்ன சொல்கிற நேவி எல்லாம் வந்து ஒரு பக்குவமாக கூட்டிக் கொண்டு போயினோம். உண்மையில் நாயாறு பாலத்தின் உடைஞ்சி தண்ணிக்கு இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க. அதில் எல்லாம் வந்து இராணுவத்தினர் வந்து வேலைக்கு நிற்கணும் பாருங்க. இன்னும் வேலை ஸ்டார்ட் ஆகலை. இப்போ காலம் எட்டு மணி என்றதால வேலை துவங்கலை. எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு தெரியும் உங்களுக்கு பார்க்கவே. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நாயாறு பாலத்தின் உடைஞ்சிருக்கிறதான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் வந்து நாயாறு பாலத்திலேருந்து என்ன சொல்கிறது கொக்குழாய் கொக்கு தொடுவாய் மற்றது ஒரு சில கிராமங்களை உங்களுக்கு காட்டுறதுக்கு அணிங்காலி பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பயணம் வந்து நேவி வந்து என்ன சொல்கிறது இலவசமாக தான் செய்து கொண்டிருக்கணும். அதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் முல்லைத்தீவு பெருங்கடல் வந்து இங்கால இருக்குது.
ஓ இந்த இடங்களை பார்க்க பயமாக கிடக்குது. நல்ல ஆழமாக இருக்கும் நினைக்கிறேன் இந்த இடங்கள். பாருங்கோ, ரூட்டுகள் எல்லாம் பிடிச்சி தான் ஓடினோம், சும்மா ஓடையில கல்லுகள் எல்லாம் இருக்கும் இடங்கள்ல அதால் பார்த்துக்கிட்டு தான் ஓடினோம். பாருங்கோ, ஆ நாயாறு பாலத்தோட சேர்ந்து ரெண்டு பாலம் உடஞ்சிருந்தது. அதில் ஒரு பாலம் வந்து உங்களுக்கு காட்டி பண்ணி இது ரெண்டாவது பாலம். இந்த ரெண்டாவது பாலத்தில் ஒரு பா அந்த என்னென்னு சொல்கிறது உடைஞ்ச இடத்துல இருந்து வந்து எடுத்துருக்கணும் பாருங்க அந்த பாலத்தை. இப்போ நாங்கள் ஒரு மாதிரி இந்த கரைக்கு வந்துட்டோம் நினைக்கிறேன் பாருங்க. நல்ல ஸ்பீடாக தான் ஓடிக்கொண்டிருக்கு இந்த போட்டுகள் எல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சனம் நிற்குதுன்னு சொல்லி. நாங்கள் அடுத்த சைட்டு போக போகிறோம். வாங்கோ, நாங்கள் பைக் இறக்கிட்டு மிச்ச இடத்துக்கு போவோம். இனி இதில் நிற்கிற சனம் வந்து இந்த நாங்கள் வந்த போட்டில் ஏறி அடுத்த சைடு போய் தங்களோட தேவைகளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இறங்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த பைக்கை மற்றது நாங்கள் வந்த ஆட்கள் எல்லாம் வந்து இதில் இறங்கினோம் பாருங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் நிற்கிற ஆட்கள் எல்லாம் வந்து இந்த நாங்கள் வந்து இந்த படகுல வந்து ஏற்றி அங்காளி சைட்டு கொண்டு இந்த நேவி ஆட்கள் விட போயினோம். பாருங்கள், இந்த நாங்கள் வந்த படகு மற்றது அதோடு சேர்ந்து நாலஞ்சு படகு வந்து நிற்கிது. இந்த ஒட்டுமொத்த படகுலையும் வந்து சனங்கள் ஏறி மற்ற சைட்டு போய் தங்களோட வேலைகளுக்கோ அல்லது வந்து தங்களோட தேவைகளுக்கு பஸ்ஸுகள் ஏறி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுகள் வந்து என்னென்னு சொல்கிறது, நீண்ட நாளைக்கு அண்டு இல்லை, ஒரு சில நாட்கள் மட்டும்தானேன்னு சொன்னால் இந்த பால வேலைகள் முடியும் வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சனங்கள் எல்லாம் இந்த போட்டில் வந்து ஏறுறதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாருக்கும் வந்து இந்த சேஃப்டி ஜாக்கெட்டுகள் வந்து எல்லாம் கொடுத்து தான் இந்த இடத்துல கூட்டிக் கொண்டு போயினோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நேவியில் வேலை செய்கிற பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் வந்து பதிவுகள் எடுத்து ஒரு ஒரு ஆக்களை அனுப்பினோம். என்ன சொல்கிறது, ஒவ்வொரு படகுலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஆக்களை தான் ஏற்றலாமேன்னு சொன்னால் சின்ன படகுன்றபடியால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் ஏற்றி ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் நிற்கிற எல்லாரும் வந்து இந்த பாலம் முடிஞ்சதால் இந்த போட்டில் போய் அடுத்த சைட்டுக்கு போய் தங்களோட தேவைகளுக்கு போகக்கூடிய வகையில் வந்து இந்த நேவியை தங்களோட வேலையில் செய்து கொண்டிருக்கணும். ஐயா வணக்கம் ஐயா, நீங்கள் இந்த போட்டில் போக போகிறீங்களோ?
ஆ
என்ன மாதிரி எத்தனை நாளாக இது இந்த பால வேலைகள் நடக்குது?
இப்போ உடஞ்சி நான் நினைக்கிறேன் ஒரு மாதம் பழமைகள் ஒரு மூணு கிழமை.
மூன்று கிழமை என்ன?
ஆ.
இப்போ என்ன காசு வண்டி போகிறீங்களா இல்லை சும்மா போவீங்களா போட்டில்?
ஏ நே நேவி சும்மா கொண்டு போ.
சும்மா கொண்டு போகிறானே என்ன?
சும்மா கொண்டு போய் இப்போ எத்தனை நாளா இது ஒருத்தர் முதல்ல ஆட்கள் காசு கொடுத்தல ஓடினது
முதல் முதல் இந்த ஊராக்கள் எடுத்தது ஐநூறு ஒரு ஆளுக்கு.
அஞ்சூறுரூவாவோ?
ஓ, போகிற ஆளுக்கு ஐநூறு, வேறு ஐநூறு.
அப்போ இன்றைக்கு முற்று முழுதாக ஃப்ரீயாக செய்யணும்.
அதுக்கு பிறகு தான் இவியல் போட்டது.
ஓ, அது இப்போ எத்தனை நாளா இது ஓடிக்கொண்டிருக்கு?
இப்போ ஒரு பத்து பன்னெண்டு நாள்.
அது பண்ணாலும் இப்போ ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் போய் வாரீங்க.
ஓ.
இப்போ உங்களுக்கு எப்படி பிரியோசனமாக இருக்கா இப்படி செய்கிறது?
ஆ,
இப்படி செய்கிறது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கா?
அது பின்ன சும்மா தானே கொண்டு போகிறோம்.
அதுதானே
இல்லாட்டி ஆயிரம் ரூபா போகணும் போய் வேறு.
போய் வேறு என்ன தொழில் என்ன இது?
ஓ.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ சனம் வந்து அடுத்த சைட்டுக்கு என்ன சொல்கிறது, இன்னொரு சைட்லேருந்து இன்னொரு சைட்டுக்கு போகிறது தான் இவ்வளோ சனம் வந்து காவல் நிற்கிது. உண்மையில் வந்து என்ன சொல்கிறது, நேவி வந்து இப்படி ஒரு என்ன ஃப்ரீயாக இந்த வேலையை செய்கிறது உண்மையில் வரவேற்கக்கூடிய விஷயம். என்னென்னு சொன்னால் இது வந்து இந்த தனியார் ஆட்கள் வந்து போட்டை ஓடினவையா வாகனங்களை கொண்டு போகிறோன்னு சொன்னால் ஆயிரம் ரூபா, மற்றது வந்து சனங்களுக்கு அஞ்சூறுரூவா படியும் வந்து ஓடிக்கொண்டு இருந்தவையா. அப்படி டெய்லி கொடுத்து போக இயலாதன்ற காரணத்தால் வந்து நேவி ஆட்கள் வந்து இலவசமாக கொண்டு போயிடணும். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த சைட்டை பண்ணி நாங்கள் வந்த சைட் வந்து அந்த அவங்க தொங்கலில் தெரியும் ஒரு பாலம், அந்த பாலத்துலேருந்து இங்கே வந்திருக்கிறோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இது என்ன இந்த போட் ரெண்டு தனியாக நிற்கிது, நீங்கள் அதுக்கு பொறுப்பாக நிற்கிறீங்களா, என்ன விஷயம் இது?
ஆமாண்ணா, இது என்ன மைன்ஸ் கிளியரிங் இங்கே வேலை நடக்குது.
ஆ ம்
கலோட்டஸ் அவங்க அந்த டி அவங்க வேலை செய்கிற பணியாட்களை ஏற்றி இறக்குறதுக்காண்டி நிற்கிது.
ஆ அந்த தொழிலாளர்களுக்கு மட்டும் அப்படியே?
ஓ
ஆ வேறு ஆட்கள் வந்து ஏ ஏற்ற அது அப்படியோ?
ஓ வேறு ஆட்கள் எங்களுக்கு கும்பனி அனுமதி இல்லை. வேறு ஆட்கள் ஏன்னா அங்கே வேலை நடக்குது.
ம் ஆ
இது வந்து ஆம்புலன்ஸாக தான் பாவிக்கிறோம்.
ஆ ஆ ஒடிச்சு கடிக்கும்.
அங்கே ஒரு எதுவும் பிரச்சனை எதுவும் நடந்தால் ஓ டக்குன்னு இதால் நாங்கள் கொண்டு போகிறதுக்காண்டி தான் இதை நாங்கள் பாவிக்கிறோம்.
ஓ இப்போ இப்போ மைண்ட் செல் இப்பயும் இருக்குதா?
ஓ அங்கே உள்ளுக்கு எடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆ கிளியர் பண்ணி கொண்டு இருக்கணும் என்ன?
ஓ ஓ.
ம் ம் சரி, ஓகே.
ஆ
ஆ
ලයිෆ් බෙල්ට් එක හම්බුණානේ.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ சனங்கள் எல்லாம் நிற்குது. மேலே என்ன சொல்கிறது, அந்த யுத்த காலத்தில் வந்து சனங்கள் வந்து அந்த லைனில் நின்ற மற்றது அந்த ஒவ்வொரு செக்கிங்களுக்கு நின்ற ஞாபகங்களை இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொங்கலை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுமா, இதில் வந்து இராணுவத்தின் வாகனங்கள் மற்றது இந்த கிரெயின்கள் எல்லாம் வந்திருக்கு, பால வேலைகளுக்காண்டி வந்திருக்கு. அதை நீங்கள் பார்க்குறீங்க.
Sir, good morning. ආ ප්‍රෙග්නන්ට් එක්කෙනා දාලා ඉන්නේ සර්.
சரி செய்யறதுக்கான வேலைகளுக்காக இராணுவ வீரர்கள் இப்போ அவர்கள்
අපරාධ කිව්වනම් කුමාරසිංහ දාගෙන එනවනේ.
මේ පැත්ත පොඩ්ඩක් ගිහිල්ලා බලන්න බලන්න try කරන්න. මේ බේස් එකට යනවද? නෑ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி நாங்கள் வந்து இந்த படகுல வந்து வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து இந்த படகுலேருந்து இறங்கினதுக்கு பிறகு பைக்கில் வந்து என்ன சொல்கிறது, கொக்குழாய், கொக்கு தொடுவாய், மற்றது வேறு வேறு கிராமங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அங்கே வந்து எப்படி சனங்கள் இருக்குது, மற்ற இந்தியாவில் வந்து கணக்கு பேர் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த காணொலிகள் வந்து ஒருத்தர் எடுத்து பெருசாக போட்டதில்லை. நாங்கள் வந்து இந்த naayaru paala எடுக்க வந்த இடத்துல வந்து இந்தியாவில் வந்து பயணித்து இந்த கிராமங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சனங்கள் எல்லாம் வந்து நேவி வந்து இந்த போட்டில், அதாவது படகுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேராக ஏற்றி மற்ற சைடு பூ அனுப்பி நம்ம என்னென்னு சொன்னால் இந்த பாலம் வந்து naayaru paala ரெண்டு உடைஞ்சிருக்குது. இந்த பாலம் உடைஞ்சதால் வந்து சனங்கள் சரியான மாதிரிக்கு போக்குவரத்துக்கு இடை இடையூறாக இருக்குது. அதால் வந்து நேவி வந்து அதை அந்த சனங்களை ஏற்றி பறிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்த பாதை, அதாவது வந்து அந்த சனங்கள் எல்லாம் நிற்கிற இடம் தெரியும். இதாலான் இதால் நாங்கள் போக போகிறோம். பாருங்க, இவ்வளோ இடைஞ்சலுக்கு மத்தியில் போக போகிறோம். இப்போ நாங்கள் இந்த போட்டால் இறங்கி மற்ற சைட்டுக்கு போக போகிறோம், ரோட்டுக்கு வர போகிறோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க வாங்க தொடர்ச்சியாக போய் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இராணுவத்தினர் மற்றது மற்ற அங்காள சைட்லேருந்து வர, இப்போ நாங்கள் போட்டால் வர சனங்கள் வந்து இந்த பஸ்ஸுகளில் தான் இங்கால இருக்கிற ஊர்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. அண்ணா வணக்கம். தமிழா?
ஓ, தமிழ் தான்.
நீங்கள் பஸ் கண்டக்டரோ டிரைவரோ?
இல்லை, கொண்டு ஒரு
அப்போ என்ன ஊருக்கு போக போகிறீங்க? என்ன மாதிரி போட்டில் வந்த நீங்கள்?
ஒரு போட்டில் போட்டெலாம் போகிறது நாங்கள் இவிடத்த வந்து நிற்கிறோம் இப்போ.
ஆ, என்ன என்ன அலுவலா போக போகிறீங்களா இல்லை நிற்கிறீங்களா?
கொக்குலாய்.
ஆ, எப்படி இந்த பாலம் முடிஞ்சது சரியான சிரமம் என்ன அப்படியே?
திரும்ப.
இதெல்லாம் வந்து யுத்த காலத்தில் சரியான மாதிரிக்கு சண்டை நடந்த இடங்கள்லாம் இதுகள் பார்க்குறீங்கள். இந்த இடத்தெல்லாம் நாங்கள் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறோம் பாருங்கோ. சுத்த வர காடுகள் அப்படியான ஒரு பிரதேசத்துக்கான போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. உண்மையிலே என்ன சொல்கிறது, இந்த இடங்கள் வந்து காணொலியாக யாரும் போட்டிருக்க மாட்டேன் பெரும்பாலும். இது ஒரு முதல் தடவையாக நாங்கள் போடுறோம்னு நினைக்கிறேன் பாருங்கோ.
வாங்க தம்பி. தம்பிக்கு என்ன பேர்?
சீனா லோகிசன்.
சீனா லோசனா லோசன்.
லோகிசன்.
இப்போ இது எந்த இடம்டா தம்பி? இது கொக்கு தொடுவா என்ன?
இது கொக்குதுரா.
தொடுவாய்க்கு போகிறோண்டா இதால் போகணும்.
ரூபாயோ.
ஓ,
மொத்து வரேன் மொத்து வரேன்.
இந்த முகத்துவாரம்னு சொல்கிறேன் தானே தெரியுமா?
ஓ,
போயிருக்கீங்களா அங்கே? ஆ, நேராக போகணுமே.
நேராக போகணும்.
இப்போ என்ன செஞ்சு நிற்கிறீங்களா அதுக்குள்ளே?
இங்கே காணியை போயிட்டு தண்ணி எடுக்க போகிறோம்.
ஏன் தண்ணி இங்கே நல்ல தண்ணி இல்லையா?
அங்கே குழாய்க்கிணறு இல்லை, அங்கே அங்கே கச்சா கிணறு எடுக்க போகிறோம்.
வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறீங்களா தண்ணி?
இல்லை, காணி
வேலை செய்யணுமா காணியில்? அப்போ
கால் ஆகும்.
நீங்கள் காவல் பார்க்குறீங்களா? பள்ளிக்கும் போகிற இல்லையா?
பள்ளிக்கும் போகிறோம்.
எத்தனை மாட்டு படிக்கிறீங்க?
எட்டு.
காவல் பார்த்தா உங்களுக்கு சம்பளம் தரவியா?
இல்லை, எங்கிட்ட சொந்த காணி.
சொந்த காணி. ஏன் என்ன வச்சுக்கிறீங்களா அப்படி காவல் பார்க்குறதுக்கு?
கச்சா மாட்டோம்.
கச்சான் போட்டுருக்கீங்களா? ஏன் என்ன பண்டிகையில் அப்படி வாரதா?
இல்லை, குஜாங்க ஒரு மைல்.
குரங்கு மயில் எல்லாம் பாரதாக்கும் என்ன? அது அவர் தம்பியா? தம்பி. சரி தம்பி, அதான் கேட்ப பண்ணு. ரெண்டு நீங்கள் நான் இந்த மாடுகளை மேய்க்கிறீங்களோ வரையா?
இல்லை.
பள்ளிக்கம் போகிறதா நல்லுங்க என்ன? ஆ சரி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்டம் தானே?
ஓ, மிருதியான கொக்குழாய்.
என்ன மாடுகள் எல்லாம் மேய்ச்சி கொண்டு போகிறீங்களா என்ன?
ஓ, மாடு இந்த மாடுகளுக்கு இடம் இல்லை.
ஆ, உங்களோட மாடா இல்லை சம்பளத்துக்கு வெளியேறீங்களா?
கிடையாது. எங்கட மாடு
ஆ, எத்தனை மாடு நிற்கிது?
ஒரு பத்து மாடு இருந்துச்சு.
ம், எப்படி என்ன எல்லாம் மேய்ச்சல்லானா இல்லாட்டிக்கு?
மாடுகளுக்கு எல்லாம் ஓ மேய்ச்செல்லாம் இடம் இல்லை, மேய்க்கிறதுக்கு எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டுது.
ம் ம் மழை மழை நேரம் கஷ்டம் என்ன?
எல்லாம் கஷ்டம் இல்லையா?
ம், எப்படி இஞ்சால வெள்ளங்கள் வந்ததா முல்லைத்தீவில்?
கஷ்டம்தான். ஓ, வெள்ளம் எல்லாம் இஞ்சால எல்லாம் மூடி வயலெல்லாம் மூடி இப்போ கொஞ்சம் தண்ணி கடல் இழுத்துட்டுது.
ம் ம் ம்
மற்ற இந்த வில்லி சைட் பக்கம் அது முழுக்க வயலெல்லாம் மூடிடுது.
ம்
அது குளம் தானே கொஞ்சம்
ம் ம் இந்த நிவாரணம் இருபத்தையாயிரம் ரூபா அந்த வெள்ளம் வந்தது கொடுத்தது ஜனங்களுக்கு கொடுக்கல என்ன?
ஆ இன்னும் கொடுக்க இல்லை கொடுக்க இல்லை. ஜிஎஸ்ஆ கிளினிக் தான் வந்து வந்து
ம். ஆனால் என்ன இப்போ நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் மண்டபடியாக எங்களுக்கு எல்லாம் வந்து வீடுகள் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது.
ஓ ஓ
இஞ்சால வரைக்கும் தான் தெரியுது எல்லாம் ஏக்கர் கணக்கில் போட என்ன?
எல்லாம் தண்ணி தண்ணி. ஓ ஓ ஏக்கர் கணக்கு. ரெண்டு ஏக்கருக்கு ஒரு வீடு.
ம். இப்போ உங்களோட இப்போ இது இந்த இடத்துக்கு என்ன பேர்?
கொக்குழாய்.
கொக்குழாயில் வந்து பரப்ப.
இது கொக்குழாய் மேற்கு, இது கொக்குழாய் கிழக்கு, ரெண்டுமே.
சரி, இந்த இடத்துல வந்து காணி என்ன விலை போகுது? பரப்பா ஏக்கரா என்ன மாதிரி போகுது?
இது ஏக்கர் கணக்கு தான்.
அன்னளவா எவ்வளோ போகும்?
ஏக்கர் ஒரு முதல்ல ஒரு பத்து போனால் இப்போ கொஞ்சம் கூட தான் போகும்.
ஆ, பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் பன்னெண்டு லட்சம் அப்படி போகும் ஒரு ஏக்கர்.
ம். ஓ, அப்படி போகும் ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர்னா எத்தனை பரப்பு இந்த க வீட்டு காணிங்கண்ட?
வீட்டுக்காணின்னா இத்தனை முப்பது பதினாறு ரூபா அப்படி தான்.
பை பதினாறு பரப்புன்னு நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ
இது என்ன உங்களோட மாடுகள் வந்து இது உங்களோட எல்லாம் முதெல்லாம் கூட இது வேறு யாக்கண்டு என்ன?
இல்லை இல்லை இல்லை, இது வேறு ஏக்கரை மாடு. ஆ ஆ
என்ன உங்களோட ஊர் மாடா இல்லை இந்த அந்த நல்ல நல்ல இனமான மாடா?
ஊர் மாடு ஊர் மாடு ஊர் மாடு. மற்ற நல்ல இன மாடு இங்கே வச்சுருக்க. வெயில் கூட தானே இப்போ மழை வெயில் கூட அதுகளுக்கு தாக்கு பிடிக்காது.
ம் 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 இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்த பாதை இதுதான். நாங்கள் வந்த இடத்துல வந்து எல்லோரும் வந்து தென்னை மரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். தென்னை மரம் நேராக வளர்றது. இங்கே ஒரு தென்னை மரம் வந்து எப்படி பாம்பு போல் வளைஞ்சு வளைஞ்சு போகிறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், பார்த்து பார்க்குறீங்கள். இங்கே எப்படி இருக்குது இந்த தென்னை மரம், சரியாக பாம்பு போல் வளைஞ்சு வளைஞ்சு போய் அடியே பாருங்க. கீழே பனை மர வடலி வந்து அதில் நிற்கிது பாருங்க. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து என்ன சொல்கிறது, முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்கள் வந்து வீடுகள் இப்போவும் தண்ணியில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. வெள்ளங்கள் எல்லாம் போட்டிருக்கு எல்லா இடமும்.
நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்கிறீங்க இங்கே?
நாங்களாம் பரம்பரை ஆண்டி கொக்குழாய்.
ஸோ
கந்தர் வேலர் முருகர் கணபதி பிள்ளை சண்முகன் சிதம்பரநாதன் ஆறாவது தலைமுறை.
தலைமுறை அஞ்சாண்டு இருக்கிறீங்க. அப்போது ஊர் ஊர் பற்றி அத்து படிச்சது.
எங்கட அப்புறம் தான் முதல்ல குடியேறணும் இந்த கொக்குழாய்.
ஆ,
ஓ,
எப்படி ஊரை பற்றி சொல்லுங்க கொஞ்சம், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்.
ஊ ஊரை பற்றி என்ன சொல்கிறோம்? இங்கே வந்து இப்போ அது இதுகளெல்லாம் வந்தால் சீரழிஞ்சு போகக்கூடாது.
ம்
யுத்த காலத்துல எல்லாம் நீங்கள் இங்கே இங்கே இருந்த நீங்களா?
ஓ, சுற்றாலும் தானே.
ஆ, இடம்பெயர்ந்து எங்கே போனீங்க?
அங்கே நீலாப்பட்டி நீலாப்பட்டி எல்லாமே இந்த மண் மன்னர்
ஆ,
உங்களை
காட்டுக்கு மயக்குஞ்சன் நாட்டுக்கு சிலோன்.
ம்
நான் தான் இந்த பிரச்சனைக்கும் கொழும்பு இதுலேருந்து மக்களுக்கு சாமான் கொண்டார் உலரணும் டிரைவராக ஆதாரம் என்ன ஐடி காட்டு
சோ ஓ சோ
பாருங்க, இதான் வீடு. ஐயா போகிறார் பாருங்க. இன்றைக்கு சம்பவம் ஒன்று இருக்குது. ஐயா தன் பழைய வரலாறெல்லாம் சொல்ல போகிறார்.
ஆ
அங்கே
யார் ஐயா அந்த படத்தில் இருக்கிறவர் யாரு?
பிரிஞ்சு மாஸ்டர் தமிழ் பிரிஞ்சு மகன்
அவங்க உங்களோட மகன் என்ன? ஆ,
இப்போ இருக்கிறாரா?
இல்லை இல்லை பிள்ளை
வீரஜாவ் என்ன? ஆ,
ரெண்டு.
தவிட்டு புட்டும் பழஞ்சோறும் தான் சென்று வாழ்ந்தாங்க அந்த காலம் விளங்கிச்சு.
ம்.
ம்.
அந்த காலத்துலேருந்து இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் வெள்ளாமை பயிர்களை செய்து இன்னும் எருமாட்டெல்லாம் சூடிக்கிறோம் அந்த காலம்.
இப்போ நீங்கள் யார் யார் இருக்கிறீங்களா உங்களோட வீட்டில்?
இப்போ நான் மட்டும்தான்.
மட்டும் பயம் இல்லையே?
இது என்ன
இதுகளுக்கு வெள்ளங்கள் எல்லாம் வந்தது இந்த இடங்களுக்கு, ம் நிவாரணங்களையும் தந்தவை.
பின்னுக்கு தான் பண்ணோம் இந்த பின் காணி காணி ஒன்றும் தெரியல, எல்லாம் பதிஞ்சிருக்கு, எல்லாம் பதிஞ்சிருக்கு.
அப்போ அந்த காலத்தில் தவிடு
தவிட்டு புட்டு தானே நாங்கள் திண்டு வளர்ந்தாங்க ஐயா. எருமை தயிரும் தவிட்டு புட்டு.
இந்த ஊருன்ற சிறப்புண்டா என்னன்னு சொல்லுவீங்க மக்கள்?
ம் ஊருன்ற சிறப்பண்டால் தந்தால் இந்த ஊர் வந்து அந்த நேரத்தில் கஷ்டப்பட்டாக்கெல்லாம் தட்டாமலையிலேருந்து தட்டாமலை தான் இருந்தது அந்த காலத்தில், பிரிட்டிஷ் காலத்தில் விளங்கிச்சோ.
ஆ ஆ
இன்றாக இடம்பெயர்ந்து இங்கே வந்து காடு வெட்டி குடியேறினாங்க. இந்த அப்புறம் வந்து பட்டாளத்தில் இருந்தவர், பட்டாளத்தில் அதில் நல்லெண்ணையோட பொலிஷன் இருக்குல்ல,
ம்.
ஓ
ஓ வெரி கோ
பொலிஷனில் இருக்கிற காணி பன்னெண்டு ஏக்கர் காணி அப்பற்ற காணி எனக்கு தான் அது.
உங்களோட
அந்த காணியெல்லாம் இந்த குக்குலா மக்கள், குக்குத்துலா மக்கள், கர்நாடகா மக்கள் அந்த உறுதியெல்லாம் குடியேறப்பட்டார். சிங்களம் சொல்லிவிட்டான் நாங்களாம் முதல் வந்தோம்.
இங்கே சிங்கள மக்களும் இருக்கணும் என்ன?
முதல் சிங்களம் முதல் அது வந்து ஐயா ஒரு அறுபதாம் ஆண்டுலாம் வந்தது.
அவையில குடியேற்றங்கள் இப்போ வந்தது இங்கே ஆதிக்குடிகள் தமிழாக்கெல்லாம் கூட இங்கே.
தமிழாக்கள் போடுங்க.
மற்றது ஐயா வந்து இந்த முல்லைத்தீவில் அந்த அதில் ஒரு புத்தர் சிலை ஒன்று இல்லை, அது தமிழர் பாரம்பரியமான ஒரு பிரச்சனைகள் ஒன்று போய் கொண்டு வந்தது இல்லையே?
ஓ போக நியாயத்தில் அந்த ஏத்தன் ஓ அதே விளக்கம் ஐயா.
ஓ ஓ ஓ அது என்ன விளக்கத்தை இருக்கா சொல்லுங்க.
அது செம்மறியாக அது பரம்பரையாக கோயில், புள்ளியார் கோயில்.
ம்.
இவங்க விட விட்டு புத்தர் கோயிலை கொண்டு வச்சவங்க விளங்கிச்சோ. அதுலேருந்து பிரச்சனை பண்ணா போல் இப்போ அதுவும் இயங்குது இதுவும் இயங்குது ரெண்டும்.
ம் அது இப்போ வழக்குலேயும் போகுதாக்கம் என்ன?
ஓ வழக்கையும் போகுது, கோர்ஸ் மூலமாகவும் போகுது. ஆ
ம்.
அப்போ எப்படி இருந்த கோயிலுக்கெல்லாம் போய் பாருங்க நீங்கள் கதை என்ன?
என்ன
அதான் ஐயா இந்த இடமெல்லாம் சுற்றி தெரிஞ்சுட்டு போயிடுவாங்க. ஸோ
ஐயா என்ன என்ன ஐயா அது?
பாருங்க ஐயா இந்த விளையாட்டுகள் அந்த காலத்தில்.
ஐயா இந்த விளையாட்டு ஐயா பற்றி தெரியாது.
ஐயா அந்த நேரங்களில் இருந்த ஐசிஎல காட்ட போகிறார் பாருங்கோ.
ஸோ
பாருங்க என்ன வேணும். காலத்திலேயே மக்களுக்கு உலகம் நம்ம கொண்டு கொடுத்த டிரைவர்னா நான் ஒரு ஆள் தான்.
நமக்கு அப்போ என்ன செக்கிங்கள் ஆக்குமே போகவே இல்லை அந்த காலத்தில்.
ஆ தமிழன் போகல ஐயா. දෙමළ කටියේ යන්න බෑනේ මේ පැත්ත.
ஆ அதானே.
අපිට මාර වෙලාවකම චූටක තාලතම මම එනවා තේරෙන්නේ.
ஆ அப்போ என்ன சொல்கிறோம் நீங்கள்?
ஆ நான் நான் வந்து நான் சிங்களா தான்,
என்ன சொல்கிறோம் நீங்கள் வேலைக்கு? ஆ
நான் சிங்களம் தான்.
ஆ
நான் வந்து அந்த காலத்தில் வந்து ஐயாறு சைடு தெரிஞ்சு தான் ஒரு ஓடி கொண்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
எனக்கு ஐந்து காட்டு ஒன்றும் இல்லை. எந்த இடம் வந்து மாறவில்லை வெண்ணப்பு கூட்டுக்காரு.
அதானே.
மற்றது ஐயா வந்து இப்போ யுத்தம் இவ்வளோ காலம் முடிஞ்சும் சில இடங்களில் வந்து மைன்ஸ்கள் கன்னி வடி எல்லாமே இருக்குது. அது எங்கே உங்களோட இடத்துல இருக்குதா இல்லை அங்கால போகணுமா?
இது அங்கே ஓக்குத்துருக்காரு.
கொக்கு தொடுவாயில் அதுக்காக போயிடலாம் என்ன ஒருத்தரும்.
ஓ அதுக்கு புல்லு போகல. இப்போ நைஞ்சு கிளியர் பண்ணுறாங்களா நீங்கள்?
ஆ ஆ ஆனால் இவ்வளோ காலம் கிளியர் பண்ணாமல் இப்போ தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கேன்.
இப்போ நடந்து கொண்டு இப்போ நான்
ம் இப்போ என்ன மத்தியானம் இப்போ நீங்கள் தனியாண்டா இப்போ காலமாக பின்னேறம் சாப்பாடுகள் யார் செய்கிறது?
சாப்பாடு தங்கச்சி வேலை சமைச்சு தருவேன்.
ம் ம்.